உட்காந்துருந்தோடனே இந்த வெள்ளை கலரில் வந்து எனக்கு ஃபுல்லாக அப்படியே தெரிஞ்சது. அப்புறம் கலர் வண்ணம் ஒவ்வொரு இது பச்சை, மஞ்சள் இந்த மாதிரி நிறங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சது. இருந்தது தவத்தில் உட்காந்துருக்கும் போது எனக்கு.
அருட்பெரு நிலையாய் சபையை முதலில் நினைந்து அகத்தியன் ஆசி கூறுகையில் தன் கண் நீர் திவலைகள் பெருகுகின்றவாறு இகலோகத்தில் பட இடர் இன்னல்கள் தான் உரைத்தவாறு தாம் ஏற்படுத்துகின்ற இன்னல்களே அத்துணையும் என்றும் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி காண்கின்ற காட்சிகள் யாவும் அருள் பிரபஞ்ச மகாசபையில் வந்து அமர்ந்தோர் யாவருக்கும் அற்புதமாக காட்சிகள் வழங்க வேண்டும் என்பது சிவபெருமானுடைய கட்டளை என்று அகத்தியன் ஆசி கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
அது சிவசூட்சம நூல் பரிமாண நிலைகள் ஏற்றுக்கொண்ட அத்தகைய காலகட்டத்தில் நிச்சயமாக வருபவர்கள் ஞானத்தில் உச்சநிலை அடைய வேண்டும். ஞானத்தில் உச்ச நிலையை தொடுகின்ற பொழுது இகலோக நிலையில் இருக்கக்கூடிய அத்துணை நிலைகளையும் சாதாரண விஷயங்களாக கையாள்வதற்குரிய ஆற்றலை பெறுகிறார்கள் என்ற நிலைக்காகவே ஞானத்தை உபதேசிக்கின்றார்கள், ஞான காட்சிகளை வழங்குகின்றார்கள். வழங்க வேண்டும் என்பது இவர் கட்டளை என்று அகத்தியன் அறிவிக்கிறார்.
அகத்தீசாய நம.
அத்துணை இடர் இன்னலையும் எளிதாக்கிக் கொள்ளுங்கள். பூவுலகில் வாழ்கின்ற பொழுது அத்துணை இடர் இன்னலையும் துன்பங்களையும் எளிதாக்கி அத்துணையும் நம்மேல் விழுகின்ற மலர்கள் போல் ஏற்று நிற்கின்ற பொழுது அகத்திய சபை காத்து நிற்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நம.
நீர் உரைக்க நினைத்த அத்துணை இடர் இன்னலும் படிப்படியாக படிப்படியாக காலங்கள் செல்ல செல்ல அது நிறைவடைந்து உம்மிடம் இருந்து அகன்று நல்நிலை இகலோக வாழ்வில் அமையும். சங்கட இடரின்னல் நிலை இல்லா நிலை பெற்ற வாழ்வு கிடைக்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். ஞான நிலைக்குரிய ஆசியையும் வினை நிலைக்குரிய ஆசியையும் ஒற்றை ஆசியாக வழங்கி அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நம.
கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது சபை நாடி வந்து சபையில் பூஜை புனஸ்கார கோமாதா பூஜைகளில் கலந்து கொள்கின்ற பொழுது படிப்படியாக உமது நிலை மாறும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நம.